கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் Elim AG Church Velachery YouTube சேனல்லே நீங்கள் பார்க்கலாம். ஓகே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம். என்னன்னா, தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நாம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தார். அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரனை நமக்காக ஒப்பு கொடுத்தார். அதனால அவரை நாம் தேடும்போது நமக்கு எல்லாவற்றையும் கூட கொடுப்பார். மற்றது எல்லாம் அருளாதிருப்பது எப்படி? மீதி எல்லாமே நமக்கு கொடுப்பார். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது வேண்டியதெல்லாம் கொடுப்பார். அவர் நமக்காக ஒப்பு கொடுத்தார். அவர் எனக்காக ஒப்பு கொடுத்தார். 1 பேதுரு 4:16 நம்முடைய அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆத்மாவை அவருக்காக நம்ம ஒப்பு கொடுப்போம். நமக்காக ஒப்பு கொடுத்த தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்படியாக ஒரு ஏழை வாலிபன் அவன் என்ன செஞ்சான், ஒரு கிராமத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். எல்லாம் மரம் வெட்டி பிழைப்பு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவனுக்கு ஒரு ஆசை, எல்லாருமே நம்ம ஊர்லேருந்து வெளிநாடுக்கு போய் பிழைக்கிறாங்களே, அமெரிக்காவுக்கு போய் பிழைக்கிறாங்க, துபாய்க்கு போய் பிழைக்கிறாங்க, பல நாடுகளுக்கு போய் பிழைக்கிறாங்களே, நாமும் அமெரிக்காவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணான். அப்போ அமெரிக்காவுக்கு போகணும்னா டிக்கெட்டு, கப்பலில் டிக்கெட் வாங்கணுமே, அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு போய் விசாரிச்சுட்டு வந்தான். அந்த அமௌண்ட்டு எவ்வளோன்னு விசாரிச்சுட்டு வந்து அவன் காடுகளில் போய் வேலை செஞ்சு உழைச்சி உழைச்சி அந்த டிக்கெட்டுக்குரிய அமௌண்ட்டை வாங்கி ஒரு நாள் டிக்கெட் எடுத்துட்டான். சரி, அமெரிக்காவுக்கு போகிறதுக்கும் பயணம் ஆகிட்டான். கொஞ்சம் பன்னு கொஞ்சம் ப்ரெட்டெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டான். எடுத்துகிட்டு கப்பலில் போயிட்டுருக்கான். 3 நாளாக அந்த பன்னு ப்ரெட்டு சாப்பிட்டுட்டே இருக்கான். அப்போ ஒரு நாள் அவன் மேலே மாடியில் இருக்கும்போது அந்த மாலுமி வந்து, என்ன தம்பி இங்கே வந்து உட்காந்து இந்த ப்ரெட்டை இந்த பன்னெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க, ஏன் என்னாச்சு உனக்கு? உனக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்கு, உனக்கு சாப்பிட்றதுக்கு அங்கே எல்லாமே வச்சுருக்காங்க, உன் டிக்கெட்டில் எல்லாமே உனக்கு கொடுத்துருக்காங்கப்பா, நீ அதை பார்க்கலையா? ஐயோ எனக்கு தெரியாது சார் அப்படின்ட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வானத்தையும் பூமியும் உலகத்தையும் சர்வ வல்ல படைத்தவர் நமக்காக பிதாவாகிய தேவன் நமக்கு குமாரனாய் அனுப்பியிருக்கிறார் இந்த பூமிக்கு. அப்படியாக யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது கானாவூர் என்கிற கல்யாணத்தில் அந்த வீட்டில் அந்த கல்யாணத்துக்கு போயிருக்கிறார், இயேசு போயிருக்கிறார். கல்யாணம் தடபுடலாம் நடக்குது. தன்னுடைய திறமையினால பணத்தினால செல்வத்தினால நடத்துனாங்க. ஆனால் ரசம் குறைஞ்சி போயிடுச்சு. ஆனால் குறைவுபட்ட நேரத்தில் மரியாள்கிட்ட வந்தாங்க. மரியாள் என்ன சொன்னாங்க? இயேசு கிட்ட போங்க, அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்க. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவிட வந்தார்கள். அவர் சாதாரண அந்த கச்சாடியில் தண்ணியை நிரப்புங்க அப்படின்னு சொன்னார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் அந்த வீட்டில் தான் இருக்கிறார். அவர் வீட்டில் இருக்கும்போது அவர், ஏசப்பா நீங்கள் இந்த கல்யாணத்தை நீங்கள் ஆசீர்வதிச்சு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் ஆசீர்வதிச்சு தந்திருப்பார். ஆனால் எல்லாம் குறைஞ்சி போன நேரத்தில் தான் இயேசுகிட்ட வந்தாங்க. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எல்லாம் குறையறதுக்கு முன்னாடி இயேசுகிட்ட போயிடுங்க. இயேசுவை தேடுங்க, அதிகாலையில் தேடுங்க, முதலாவது தேடுங்க. ஆண்டவர் எல்லாத்தையும் உங்களுக்கு கூட கொடுப்பார், எல்லாம் வச்சிருக்காரு. பிறகு அந்த தண்ணியை திராட்சரசமாய் மாற்றி தம்முடைய மகிமையை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். முதலாவது அற்புதத்தை செய்த தேவன் இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார் நிச்சயமா. எதிர்பார்க்கிறீங்களா? இயேசுவை தேடுறீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான்னு சொன்னீங்க. அவன் களஞ்சியங்கள் எல்லாம் பூரணமாக நிரப்புவேன்னு சொல்லுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, குடும்பத்தை வேலியடைங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்க. இந்த பிரயாணம், இன்றைக்கு பிள்ளைகளுடைய படிப்பு எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தாங்க. ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.